பெண்ணாடம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு நாற்காலிகள் வழங்கப்பட்டது. ஸ்ரீ கிருஷ்ணா ஜுவல்லர்ஸ் லோட்டஸ் இன்டர்நேஷனல் பள்ளி, பெண்ணாடம் ஸ்ரீ வாசவி கபிள்ஸ் கிளப், உலக திருக்குறள் கூட்டமைப்பு மற்றும் பெண்ணாடம் லயன்ஸ் கிளப் சார்பில் கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி பழைய வளாகத்தில் பள்ளிக்கு நாற்காலிகள் வழங்கும் நிகழ்ச்சி தலைமை ஆசிரியர் ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பன்னாட்டு லயன்ஸ் உலக சேவை தின ஒருங்கிணைப்பாளரும் உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைமை ஒருங்கிணைப்பாளர் மு ஞானமூர்த்தி, கிருஷ்ணா ஜுவல்லரி உரிமையாளரும் lion Gopalakrishnan and Harikrishnan, Vasavi couples club நிர்வாகிகள் சந்திரமோகன், சங்கர், பெண்ணாடம் லயன்ஸ் சங்க தலைவர் லயன் மேழிச்செல்வன், செயலாளர் லயன் பாலசுப்ரமணியன், மாவட்ட தலைவர்கள் lion Ramalingam, lion Anand, lion Pandian, lion Bhaskaran, ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பன்னாட்டு லயன்ஸ் நடத்திய உலக அமைதி ஓவியப் போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பதக்கமும் சான்றிதழும் வழங்கப்பட்டது.